கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்றுக் கொள்கிறேன். அன்போடு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. முந்தைய பதிவிலும் கிறிஸ்தவ விசுவாசம் என்கிற தலைப்பிலே பொதுவான விசுவாசம், கிறிஸ்தவம் போதிக்கிற விசுவாசம் என்பதை பற்றி சற்று தியானித்தோம். இந்த நாளிலும் மார்க் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் சொல்லப்பட்டுள்ள வார்த்தைகளை தியானிக்கலாம் என்று சொல்லி ஆஸ் கிறிஸ்துவுக்குள் ஆசைப்படுகிறேன். காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். இந்த ப கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனிதனாக பூமியில் இருந்த நாட்களிலே அவர் சொன்ன முதலாவது காரியம் இதுதான்: மனம் திரும்புங்கள், தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று. மார்க் ஒன்று பதினைஞ்சில் சொல்லும்போது, காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். இந்த நாளிலும் சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட பகுதி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். முதலாவது சுவிசேஷம் என்றால் என்ன, அல்லது எது சுவிசேஷம்? சுவிசேஷத்தை சுவிசேஷத்தை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன சுவிசேஷம், ரெண்டாவது அப்போஸ்தலர்கள் சொன்ன சுவிசேஷம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன சுவிசேஷம் என்னவென்று சொன்னால், தேவனுடைய ராஜ்யத்தை பற்றியும் அதை சுதந்திரித்து போகிறவர்களை பற்றியும் அதன் தன்மை பற்றியும் அதன் நன்மையை பற்றியும் அதன் அது எப்படி இருக்கும் என்பதை பற்றியும் எப்படிப்பட்டவர்கள் அதை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்பதை பற்றியும் அநேக உவமைகளால் ஜனங்களுக்கு அவர் போதித்தார். அது மாத்திரமல்லாமல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளுக்காக, அவரை விசுவாசிக்கிறவர்களுக்காக அவர் ஒரு பெரிய ஒரு காரியத்தை செய்து முடித்தார். தேவ சித்தத்தின்படி மனிதனாக பிறந்து மனிதனுடைய பாவங்களுக்காக மரித்து பாவத்துக்கு பரிகாரியாகி பரிகாரியானார், பாடுபட்டார், மரித்தார், உயிர்த்தெழுந்தார், பரலோகத்துக்கு ஏறி சென்றார். தேவனுடைய வலது பாரிசத்தில் இருந்து இன்றைக்கும் நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கின்றார். சீக்கிரமாக வரப்போகிறார். தேவனுடைய ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது இயேசு கிறிஸ்து சொன்ன சுவிசேஷமும் அவர் செய்து முடித்த காரியமுமாய் இருக்கிறது.
அப்போஸ்தலர்கள் சொன்ன சுவிசேஷம் என்னவென்று சொன்னால், அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை நாம் வாசித்து பார்க்கும்போது அதை இரண்டு வகையாக சொல்லலாம். ஒன்று யூதர்களுக்கு சொன்ன சுவிசேஷம், இன்னொன்று யூதர்கள் அல்லாதவர்களுக்கு சொல்லப்பட்ட சுவிசேஷம். யூதர்களுக்கு அப்போஸ்தலர்கள் சுவிசேஷம் சொல்லும்போது இயேசுவை கிறிஸ்து என்று சொல்லி, நீங்கள் அவரை கொலை செய்தீர்கள், அவர் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி அவருடைய உயிர்த்தெழுதலை குறித்து பலமாக அப்போஸ்தலர்கள் சாட்சி கொடுத்தார்கள். இயேசுவே கிறிஸ்து என்று சொல்லி உறுதியாக அவர்கள் சாட்சியாக அவர்களுக்கு சுவிசேஷமாக அறிவித்தார்கள். யூதர்கள் அல்லாதவர்களுக்கு சொல்லப்பட்ட சுவிசேஷம் என்னவென்று சொன்னால், இயேசு நியாயாதிபதியாகவும் உலகத்தை நியாயம் தீர்க்கிறவராகவும் தேவனுடைய குமாரனாகவும் சீக்கிரமாக வரப்போகிறவராகவும் அப்போஸ்தலர்கள் யூதர்கள் அல்லாதவர்களுக்கு சொன்னார்கள். நீங்கள் அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் கொர்நேலியு வீட்டில் உள்ள அந்த பேதுருடைய பிரசங்கத்தையும், இன்னும் அத்தேனே பட்டணத்திலே மார்க்ஸ் மேடையிலே அப்போஸ்தலனாகிய பவுல் பண்ணின பிரசங்கத்தை நீங்கள் வாசிக்கும்போது அதிலே நாம் கண்டுகொள்ளலாம். இயேசு தேவனுடைய குமாரன், இயேசு மனிதனுடைய பாவங்களுக்காக பாடுபட்டு மரித்து உயிர்த்தெழுந்தவர், இயேசு பூமியை நியாயம் தீர்க்கும்படியாக வரப்போகிற நியாயாதிபதி, இயேசு அதிசீக்கிரமாக வரப்போகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதுதான் சுவிசேஷம். சுவிசேஷத்தின் முக்கியமான பகுதி இதுதான். இந்த காரியத்தை நாம் விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு போதிக்கிறது. விசுவாசம் எப்படி விசுவாசிக்க வேண்டும் என்று சொன்னால் ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம் அல்ல. சொல்லப்பட்ட இந்த காரியத்தை முழுமையாக நாம் மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும், வேறு என்ன ஒன்றுமே இல்லை. நாம் இந்த காரியத்தை மனதார ஏற்றுக்கொண்டு அந்த சத்தியத்துக்கு உகந்தவர்களாக நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்பதுதான் வேதம் நமக்கு சொல்கிற சத்தியமாக இருக்கிறது. உலக பிரகாரமான காரியங்களில் லௌகீக கவலைகளினால் வெறியினாலும் பெருந்திண்டியினாலும் உங்கள் இருதயத்தை பாரப்படுத்தி கொள்ளாதீர்கள் என்று சொல்லி கர்த்தராக இயேசு கிறிஸ்து சொன்னது போல, நாம் இந்த பூமிக்கு ஒத்த வேஷம் தெரியாதபடி அவருடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு போதிக்கிறது. இதுதான் சுவிசேஷம். இப்படித்தான் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் என்று சொன்னால் மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூன்று அதிக வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தால் இவ்வாறாக சொல்லப்படுகிறது.
என்னவென்று சொன்னால், எத்தனை பேர் ஏற்றுக்கொண்டார்களோ எத்தனை பேர் ஏற்றுக்கொண்டார்களோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அவர்கள் இரத்தத்தினாலோ மாம்ச சித்தத்தினாலோ புருஷனுடைய சித்தத்தினாலோ பிறவாமல் தேவனால் பிறந்தவர்கள். எத்தனை பேர் ஏற்றுக்கொண்டார்கள்? ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு காரியம், ஏற்றுக்கொண்டவர்களுக்கு பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுக்கப்பட்டது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்தவர்களாக பிறந்தவர்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த சத்தியத்தை அறிந்து விசுவாசிக்க வேண்டும். இதைத்தான் அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லும்போது, நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று சொல்லி கேட்டபோது இவ்வாறாக சொல்லுகிறார், நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்பதை நாங்கள் அறிந்து விசுவாசி விசுவாசிக்கிறோம், அறிந்தும் விசுவாசித்தும் இருக்கிறோம் என்று சொல்லுகிறார். கிறிஸ்தவராக கிறிஸ்தவனாக பிறந்த ஒரு மனிதன் அவரை அறிந்து அவரை விசுவாசிக்கும் போது நிச்சயமாக நாம் அந்த தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். அதற்கு அவர் நம்மை நடத்த போதுமானவராய் இருக்கிறார். அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அவர் நமக்கு தூரமானவர் அல்ல. அவர் நம்மை கைவிடுகிறவரும் அல்ல. அவரை நம்பினவர்கள் வெட்கப்பட்டு போவதும் அல்ல. இதுதான் சுவிசேஷம். இப்படித்தான் விசுவாசிக்க வேண்டும். வீணான காரியங்களுக்கு காரியங்களிலே மனதை செலுத்தாமல் இந்த காரியத்தை நாம் மனதார ஏற்றுக்கொண்டு திரும்ப திரும்ப இவைகளை நம்முடைய மனதிலே கொண்டு வருவோம். இந்த உலகம் மாயைகள் நிறைந்திருக்கிறது. இந்த உலகம் நம்மை மறக்க பண்ணும், தேவனை விட்டு தூரமாக பிரிந்து போக பண்ணும். இந்த கடைசி காலத்தில் இந்த உலகத்தில் வந்து அநேக விதமான உபாய தந்திரங்கள் இருப்பதினால் மனிதன் சத்தியத்தை அறிந்து கொள்ளாதபடிக்கு அவன் வழி விலகி செல்லுகிற செல்லத்தக்கதான அநேக தந்திரங்கள் இந்த உலகத்தில் வந்திருக்கிறபடியால் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை எச்சரிக்கையாக இருக்கும்படி உங்களுக்கு வேண்டிக் கொள்கிறேன். கடைசி காலத்தில் நாம் வைக்கப்பட்டிருக்கிறோம். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி வந்தபோது அந்த வனாந்தரத்தில் அவர்கள் வந்து அங்கே தங்கின இருந்தபோது தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ளும்படியாக மோசே மலையில் ஏறி சென்றான். மோசே வருவதற்கு தாமதமான போது நாற்பது நாட்கள் ஆகியும் மோசே திரும்பி வரவில்லை. அப்படி வராமல் இருந்தபோது அந்த ஜனங்கள் அவன் அவனுடைய தாமதத்தை பார்த்தபோது, எங்களை நடத்தி வந்த மோசேக்கு என்ன ஆனதோ தெரியவில்லை, நீர் எங்களுக்கு முன் செல்லும்படியாக தேவர்களை உண்டு பண்ணும் என்று சொல்லி அவர்கள் ஆரோனிடத்தில் வந்து சொன்னபோது ஆரோன் அவர்களுக்காக பொன்னினாலே கன்றுக்குட்டியை உண்டாக்கினதை நாம் வேதாகமத்தில் வாசிக்க முடிகிறது. மோசே வந்து பார்க்கும்போது அவர்கள் அந்த கன்றுக்குட்டிக்கு முன்பதாக தங்களுடைய வஸ்திரங்களை இருந்து இழந்து நிர்வாணிகளாக்கப்பட்டவர்களாக அநேகர் இருந்ததையும், அந்த வஸ்திரங்களை இழந்து போன அநே அத்தனை பேரையும் அன்றைய தினமே மோசே கொன்று போட்டதையும் நம்மளால் பார்க்க முடிகிறது. அதே போலத்தான் இந்த கடைசி காலத்தில் கிறிஸ்தவத்தில் வழிவிலக பண்ணுகிற அநேக காரியங்கள் நுழைந்திருக்கிறது. நாம் வஞ்சிக்கப்பட்டு போகாதபடிக்கு எச்ச எச்சரிக்கையாக இருக்கும்படிக்கு வேதம் நமக்கு போதிக்கிறது. கர்த்தருடைய வருகை தாமதமானாலும் நிச்சயமாக அவர் வருவார், அவர் வரப்போகிறார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவருடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருப்பது தான் கிறிஸ்தவன். இயேசு உயிர்த்தெழுந்தார், அவர் சீக்கிரமாக வரப்போகிறார் என்று அவருடைய வருகை வருகை எதிர்பார்த்து கொண்டிருப்பவன் தான்.